எத்தனை கோடிகள் கடன் இருந்தாலும் தட்டி தூக்கலாம். இறைத்தன்மையோட அஃபர்மேஷனை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த லோனை ஏன் நம்மக்கிட்ட கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இந்த அஃபர்மேஷன், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை பற்றியெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரேன். இறைவன்கிட்ட நம்ம சரியாக கேட்கல, இறைவன் எல்லா டைம்லேயும் நமக்கு உணர்த்துறாரு, நம்ம தான் தப்பு பண்ணுறோன்னு சொல்லிட்டு அஃபர்மேஷனை சிறப்பாக போடுறேங்க. ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. லேண்ட் வேல்யூ இவ்வளோ தான் விற்கும் அப்படின்னு மார்க்கெட் வேல்யூவை விட பல லட்சங்கள் அதிகமாக ஒரு ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் கேட்டார், அதை நான் கொடுத்தேன். உடனே அந்த கோடிகள் இருந்தது லட்சங்களில் வந்து நின்றுச்சு. அந்த லோன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகையெல்லாம் கட்டின பிறகு இறைவன்கிட்ட நம்பிக்கை நிறையாச்சு. அதுக்கப்புறம் அஃபர்மேஷன் போட்டேன், ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. அடுத்த மூணு வருஷத்தில் என் வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாரிச்சனோ அந்த தொகையை விட அதிகமான தொகை, என் வாழ்க்கைக்கு தேவையான தொகையை என்னால் இந்த பிரபஞ்சத்தின் அருளால், இறைவன் அருளால் சம்பாதிக்க முடிஞ்சது. அன்பு வணக்கம். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். நம்ம எதுக்காக பிஸ்னஸ் பண்ணுறோம்? ஏதோ ஒரு லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தில் நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் பிஸ்னஸ் செய்கிறோம். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அந்த பிஸ்னஸ்க்காக கொஞ்சம் லோன் வாங்கியிருப்போம். பேங்க்கில், வெளியில் நகையை வச்சு ஆப் லோனு, இந்த மாதிரி பலவிதமான லோன்கள் வாங்குகிறோம். ஒரு சில காலகட்டங்களில் நம்மளால் அதை திருப்பி செலுத்த முடியாமல் ஒரு இக்கட்டில் போய் மாட்டிக்குவோம். நம்ம மனசு என்ன சொல்லுவோம்னா, இன்னும் கொஞ்சம் பணத்தை போடலாம், வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து போடுவோம். அதுவும் லாக் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லி போடுவீங்க, லாக் ஆகிடும். இந்த மாதிரி சுற்றியும் லாக் ஆன உடனே நம்மக்கிட்ட சில சோர்ஸுகள்லாம் இருக்கும். லேண்ட் இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி இருக்கலாம், எதையாவது விற்று கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதும் நம்ம மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம நினச்ச விலைக்கு அந்த ப்ராப்பர்ட்டி போகாது. ஒரு மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருக்கும், அதை விட ரொம்ப கம்மியாக கேட்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி சார் நான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை, அந்த லோன் தொகையை கட்டிக்கிட்டு அதுலேருந்து சிறப்பாக வெளியில் வரணும் அப்படிங்கிற என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட சே ஷேர் பண்ணுறேன். உண்மையான நடந்த சம்பவம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது கடன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொகை, ஒரு மூலதன தொகைங்கிறது ஒரு லட்சம் இருந்தாலும் கடன் கடன் தாங்க. ஐம்பதாயிரம் ரூபா இருந்தாலும் கடன் தான், ஐம்பது லட்ச ரூபா இருந்தாலும் கடன் தான், ஒரு கோடி ரூபா இருந்தாலும் கடன் தான், ஒரு கோடிக்கு மேலே சில கோடிகள் இருந்தாலும் கடன் கடன் தான். இந்த மாதிரி கடன் வரும்பொழுது ஃபஸ்ட்டே நமக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லும், ஒரு லாக் ஆகும். ஒரு கடன் தொகை சின்னதாக இருக்கும் பொழுதே ஒரு பிஸ்னஸில் கடனை கட்டக்கூடிய முடியாத சூழ்நிலையை நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். அதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கணும். ஆனால் நம்ம அதை எச்சரிக்கையாக எடுத்துக்காமல் மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி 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 ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன செய்கிறதுனே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம நம்ம தான் செயல்படுத்துகிறோங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுறோம்னா ஒரு டிப்ரெஷனுக்கு ஆளாயிடுறோம். எதுவுமே வழி இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாயிடுறோம். நம்மக்கிட்ட சோர்ஸ் இருந்தும் அந்த சோர்ஸை எப்படி நம்ம வந்து டெவலப் பண்ணி அந்த கேஷ் ஃப்ளோவை கொண்டு வந்து அந்த லோனை கட்டணுங்கிறத தெரியாமல் எனக்கு பேசுகிற நூறில் தொண்ணூத்தஞ்சு பேர் அப்படி தான் இருக்கிறீங்க. சோர்ஸ் இருக்குங்க, ஆனால் அதை செயல்படுத்த முடியல. காரணம் அந்த மனசில் இருக்கிற வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், குழப்பங்கள். சிறப்பாக இந்த வீடியோ சொல்யூஷனை நோக்கி நகர்றதுக்கு ஒரு நூறு சதவிகிதம் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கிறாங்க. அற்புதமாக போகலாங்க. இப்போது கடன் தொகை, இன்வெஸ்ட்மெண்ட் தொகை பார்த்தீங்கன்னா எனக்கு அமௌண்ட் நான் சொல்ல விரும்பலை, நான் ரஃபாக சொல்கிறேங்க. ஒரு பிஸ்னஸ் லோன், ஒரு பிஸ்னஸ் செய்யலான்னு சொல்லிட்டு லோன் வாங்குகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் தான் வாங்குகிறேன். ஒரு டேர்ம் லோன் ஒன்று ஒன்று இருக்கும், ஓடின்னு ஒன்று கொடுப்பாங்க அந்த ப்ராஜெக்ட்டுக்கு. அப்புறம் ஓடி ஓவர் டிராஃப்ட் அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா அது கோடிகளுக்கு மேலே, ஓகேங்களா. அப்புறம் ஒரு ஜுவல் லோன் ஐம்பது லட்சத்துக்கு மேலே. அப்புறம் ஹேண்ட் லோன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட அந்த மாதிரி தெரிஞ்ச இடம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு மேலே. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா கோடிக்கு மேலே, சில கோடிகளுக்கு மேலே கடன் தொகை இருக்குது. ஒரு சில காலகட்டங்கள் என்ன ஆகுதுன்னாங்க, இன்ட்ரெஸ்ட் என்னால் பே பண்ண முடியல. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா பக்கம் கட்டணும் ஒரு மாதத்துக்கு, கட்ட முடியல. பிஸ்னஸ் வந்து லாக் ஆகிடுச்சு. என்னென்னமோ முயற்சிகள் செய்கிறேன், என்னால் எதுவுமே செய்ய முடியல. பிஸ்னஸில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, செலவு மட்டும் போயிட்டே இருக்குது. வீடு இருக்குது, லேண்ட் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது. என்னை பார்த்தா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா மூணு கார் இருக்குது, வீடு பங்களா மாதிரி இருக்குது, அங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குது, இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஊரில் சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் பேங்க்லேயே என்னை நம்ப மாட்டாங்க, பெரிய கஸ்டமரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்த் ஆனால் குவார்ட்ரு ஆச்சுன்னா அவங்களுக்கு அந்த டெபாசிட்லாம் தேவைப்படும்ல, அதையும் என்கிட்ட கேட்பாங்க. அதையும் நான் அரேஞ்ச் பண்ணி நான் கொடுப்பேன். ஏன்னா அந்தளவுக்கு பேங்க்லேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு பேர், நல்ல பேர். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ப மாட்டீங்க, இன்ட்ரெஸ்ட் பே பண்ண முடியல, நிம்மதி இல்லை, பிஸ்னஸ்லேருந்து ஒரு பைசா எடுக்க முடியல, பல கோடிகளுக்கு கடன் இருக்குது. ஆனால் வெளியில் சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இதுதான் சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலை ஆசை யாரை விட்டது? இத்தனை கோடி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், இன்ட்ரெஸ்ட் கூட கட்ட முடியல, ஒரு ஆசை, அந்த பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு சரி இன்னும் ஒரு சில லட்சங்களை உள்ளே போட்டால் நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில லட்சங்களை உள்ளே போடுறேன். ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம்னு வச்சுக்கோங்க, ஒரு ரஃபா உள்ளே போடுறேன். போட்டு சரி ஒரு ஆறு மாதம் டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறோம், ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம அதிலிருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போடுறோம். அது போடுறதுக்கு பணம் தேவை. பேங்க் தான், பேங்க்கில் போய் கேட்குறோம், இந்த மாதிரி லோன் வேணும் சார், ஒரு முப்பது லட்ச ரூபா வேணும்னு கேட்டவுடனே, சார் ஆல்ரெடி லோன்லாம் இருக்குது, வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வச்சு மார்டேஜ் லோன் போட்டு முப்பது லட்சம் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம மிகப்பெரிய கஸ்டமர் அந்த பேங்க்கில், அவங்க சைட்லேருந்து பார்க்கும்பொழுது நம்ம ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது லட்ச ரூபா ஒன் வீக்கில் கொடுத்துட்டாங்க. நானும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம கொண்டு வந்துடணும், அதை செயல்படுத்திடணும், லாபத்துக்கு கொண்டு வந்துடணும், லோனையும் கட்டணும், ஸ்டாஃப் சேலரியும் இதிலேருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையின் காரணமாக ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா உள்ளே போடுறேன். ஆறு மாதம் ஆயிடுச்சு, அதே ஸ்டேட்டஸ், எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை, என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்புறம் கலந்து பேசுகிறோம், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், எங்கேயோ சில தவறுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே அனலைஸ் பண்ணி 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 பண்ணி, ஏன்னா பிரபஞ்சம் ஃபஸ்ட்டே சொல்லுது, சிவா அலாட்டாடுறான்னு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் சில அப்படிலாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி சரி இன்னும் ஒரு அஞ்சு மாதம் எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணலாம், ஒரு அமௌண்ட் தேவைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு முப்பது லட்சம் கடன் வாங்குறேன். பல சோர்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து வாங்கி உள்ளே போடுறேன். எப்படி இந்த தடவை சக்ஸஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபார்முலா மெத்தடாலஜிலாம் இன்க்ரீஸ் பண்ணி, ஏன்னா புலிவாலை பிடிச்ச மாதிரி ஒரு பிஸ்னஸ் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா புலிவாலை பிடிச்ச மாதிரி இந்த பிரபஞ்சம் இந்த இறைத்தன்மை நமக்கு மேலே இருக்கிற சக்தி உணர்த்துது. ஆனால் நம்ம ஆசையின் காரணமாக மறுபடியும் மறுபடியும் பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சில கோடிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஆட் ஆயிடுச்சு. கடன் தொகை இன்வெஸ்ட்மெண்ட் தொகை அதிகமாகிடுச்சு. என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த நேரத்தில் கொரோனா வந்ததுங்க. கொரோனா வந்தது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவீங்க, கொரோனா வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய லாஸு, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, எல்லாரோட தொழிலை முடக்கம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய தொழில் லாஸில் தான் இருந்தது, முடக்கத்தில் தான் இருந்தது. ஆசையின் காரணமாக பல லட்சங்களை போட்டு கோடிக்கணக்கில் ஏற்கனவே சில கோடிகள், அதுக்கு மேலே சில கோ ஒரு கோடிகள் அதிகமாகிடுச்சு. என்னால் எதுவுமே செயல்படுத்த முடியாது. அப்போது கடன் வாங்கி தான் அந்த பிஸ்னஸை ரன் பண்ணணுங்கிற ஸ்டேஜில் கொரோனா வந்தது. கொரோனா வந்த உடனே உண்மையாலுமேங்க சொல்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்பட்டது நான் தான். ஏன்னா டோட்டல் பிஸ்னஸ் க்ளோஸ். கடன் வந்து பேங்க்கில் என்ன சொல்லிட்டாங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு நாங்களே கட்டிடுறோம், அந்த மார்ச் வரைக்கும் அவங்களே லோன் கொடுத்து அவங்களே அந்த லோன் எல்லாம் கட்டிட்டாங்க. அதனால் அந்த ஆறு மாதம் வரைக்கும் பேங்க்கில் எதுவுமே கேட்கல, கடன் யாரும் கேட்கல, அமைதியாக இருந்தேன். அந்த நேரத்தில் தாங்க யோசனை வந்தது, நம்ம எங்கேயோ தப்பு பண்ணுறோம், இந்த லோனை ஏன் நம்மக்கிட்ட கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இந்த அஃபர்மேஷன், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை பற்றியெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரேன். இறைவன்கிட்ட நம்ம சரியாக கேட்கல, இறைவன் எல்லா டைம்லேயும் நமக்கு உணர்த்துறாரு, நம்ம தான் தப்பு பண்ணுறோன்னு சொல்லிட்டு அஃபர்மேஷனை சிறப்பாக போடுறேங்க. என்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்கலான்னு ட்ரை பண்ணுறேன். பல லட்சங்கள் கம்மியாக கேட்குறாங்க, ஒரு இருபது முப்பது லட்சம் கம்மியாக கேட்குறாங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம மனசில் அந்தளவுக்கு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருக்கிறதுனால, நம்ம கஷ்டம் மற்றவங்களுக்கு தெரியறதுனால என்ன விலை போகுமோ அதுலேருந்து இருபது லட்சம் முப்பது லட்சம் கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இதுதான் ஸ்டேட்டஸ். எனக்கு வேறு வழியே தெரியலிங்க, இறைவனை தவிர வேறு எதுவுமே தெரியல. பக்கத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த கொரோனா டைமுங்கிறதுனால டெய்லி அந்த பிள்ளையாரை பார்க்க போவேங்க. காலையிலே ஆகட்டும் சாயந்தரம் ஆகட்டும் போய் பார்ப்பேன். அந்த பிள்ளையார்கிட்ட கேட்பேன். எப்பவும் வருத்தப்பட்டதே இல்லைங்க. அஃபர்மேஷனாக பாசிட்டிவாக செயல்படுத்தினேன். இறைவா, ஏதோ சில சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சுட்டேன், என்னன்னு தெரியல, எனக்கு உணர்த்து சிறப்பாக நீ செயல்படுத்து, எல்லாமே நீ தான் கொடுத்த, எல்லாத்தையுமே சிறப்பாக செயல்படுத்து, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி மட்டும்தாங்க அஃபர்மேஷனே போடுவேன். வேண்டுதலே அப்படி தான் வைப்பேன். அப்புறம் சொல்லுவேன், இறைவா இவ்வளோ சொத்தை கொடுத்துருக்க, எல்லாமே நீ தான் கொடுத்த, பேங்க்கில் இன்வெஸ்ட்மெண்ட் தொகை நீ தான் கொடுத்த, இந்த தொழிலை செய்ய வச்சதும் நீ தான், ஆனால் என்னன்னு தெரில, சில தவறுகள் எங்கேயோ செஞ்சுட்டேன், சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், உனக்கு எல்லாமே தெரியும், ஏதாவது ஒரு வழி பண்ணு, இவ்வளோ இடங்கள் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஏதாவது செஞ்சு சிறப்பாக செயல்படுத்துப்பா அப்படின்னு சொல்லி, உனக்கு எதுவும் தெரியாதா, எல்லாமே உனக்கு தெரியும், அற்புதமாக செயல்படுத்து அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிகிட்டே வரேங்க. இதை தவிர நான் வேறு எதுவுமே சொல்ல. கொரோனா பீரியடில் முடியுது. எனக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லுதுங்க, பிஸ்னஸை ஃபர்தராக எக்ஸிக்யூட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்யூஷன் என் மனசுக்கு சொல்லிடுச்சு. நான் இதை ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் இனிமேல் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். பயங்கரமான எதிர்ப்பு, பல கோடிகள் இருக்குது, அதை நம்பி லோன் வாங்கியிருக்கீங்க, திடீர்னு இப்படி சொன்னால் எப்படி, பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. ஓகேங்களா? எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரில. என்னோடய இன்ட்யூஷன் சொல்லிச்சு அந்த பிஸ்னஸை ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த நேரத்தில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு பல நேரங்களில் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கனால அவர் என்ன சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதடா, நான் உங்களுக்கு பிஸ்னஸ் அந்த ரன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பணம் தரேன், நீ எனக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் தராத, எப்போ கொடுக்க முடியுமோ கொடுறா, நான் ஒரு நாற்பது லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆசை யாரை விட்டது? ஆ வாங்கிடலாமா, பண்ணிடலாமா, அதில் நம்ம கொண்டு வந்துடலாமா, ஏன்னா கொரோனா பீரியடில் முடிஞ்சிருச்சு, ஆசை வந்துருச்சு, ஒரு ஃப்ரெண்டு பணம் தரேன்னு சொல்கிறாரு, மறுபடியும் போடலாம் அப்படிங்கிற எண்ணம் அப்படியே எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த அஃபர்மேஷனை தெளிவாக போட்டுகிட்டே இருக்கிறேங்க. அஃபர்மேஷன் போடும்போது இன்ட்யூஷன் சொல்லுது, வேண்டாம், பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணு, தப்பாக போயிட்டுருக்க அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொல்லிச்சிங்க. அந்த நேரத்தில் நான் எந்த முடிவும் எடுக்கலைங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டேன், பணம் எனக்கு வேணாம்ப்பா, என்னன்னு தெரில, வேண்டான்னு சொல்லுது, நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன செய்யலான்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணுறேங்க. பிளான் பண்ணி ஒவ்வொன்றா அந்த லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன செயல்பாடுகள்னு சொல்லும் பொழுது இன்ட்யூஷன் சொல்லுது, சிக்ஸ் மந்த்ஸில் நீ லோனை க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னோன்னா பேங்க்குக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன். ஏன்னா பேங்க்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதமானா ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், ஃபேக்ட்ரி வந்து பார்ப்பாங்க, என்ன பண்ணுறீங்க, கரெக்டாக போகுதா என்னென்னலாம் பார்த்துட்டே இருப்பாங்க. குடசல் தாங்க முடியாது. ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்னா வந்து பார்ப்பாங்க, ஸ்டாக் இல்லைம்பாங்க, லெட்டர் கொடுப்பாங்க. இந்த நாள் டென்ஷன் இருந்ததுனால பார்த்தேன், ஒரு லெட்டர் கொடுத்தாங்க பேங்க்கு. ஆறு மாதம் ப்ராஜெக்டை வந்து இன்றைக்கி கொஞ்சம் நான் டெவலப்மெண்ட் பண்ணுறேன், அப்கிரேட் பண்ணுறேன், அதனால் ஆறு மாதம் பிஸ்னஸ் இருக்காது, அதுக்காக ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் என்னால் எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்குறேன். கொடுத்த உடனே மேனேஜர் என்ன சொல்கிறாரு, சரிங்க சார், ஆறு மாதம் நீங்கள் ப்ராஜெக்ட் அப்கிரேடேஷன் எடுத்துக்கங்க, ஏஜிஎம்கிட்டையும் நீங்கள் பேசுங்க, பேசிவிட்டு நீங்கள் செயல்படுத்துங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த மேனேஜர் என்ன சொல்கிறாரு, ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் லோன் கூட இன்ட்ரெஸ்ட் கம்மி பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது சார், நீங்கள் ஏஜிஎம்கிட்ட பேசுங்க, ஜிஎம் கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறாங்க. நானும் ஜிஎம்கிட்ட பேசுகிறேன். டூ பர்சன்ட் எனக்கு லோன் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மேனேஜர்கிட்ட வந்து சொல்கிறேன், சார் ஆறு மாதம் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ண போகிறேன், அதாவது ஏற்கனவே இருக்கிற மிஷினரிஸை அப்கிரேட் பண்ண போகிறேன், அதனால் எந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ண மாட்டேன். அப்படியே நீங்கள் பே பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்களே லோன் போட்டு நீங்களே எடுத்து கொரோனா டைமில் எப்படி பே பண்ணீங்களோ அப்படி கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக லெட்டர் கொடுத்துட்டேன். ஆறு மாதத்துக்கு என்னை யாருமே தொந்தரவு செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? அஃபர்மேஷனை பாசிட்டிவாக போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. ஒரு மிராக்கல் நடந்ததுங்க. லேண்ட் வேல்யூ இவ்வளோ தான் விற்கும் அப்படின்னு மார்க்கெட் வேல்யூவை விட பல லட்சங்கள், ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் அதிகமாக ஒரு ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் கேட்டார். அதை நான் கொடுத்தேன். அவர் டைம் கேட்டார், மூணு மாதம் டைம் ஃப்ரேம் கேட்டார். ஆனால் என்ன நினச்சாரோ தெரில, சார் நான் தேர்ட்டி டேஸில் நான் பண்ணணும் சார், நான் வந்து துபாய் போகணும் சார் உடனே அப்படின்னு சொல்லிட்டு இருபதே நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாருங்க. உடனே அந்த கோடிகள் இருந்தது லட்சங்களில் வந்து நின்றுச்சு. அப்பவும் ஆசை விட்டதா, ஃப்ரெண்டு நாற்பது லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்கானே, அப்போ தான் பல கோடிகள் கடன் இருந்தது, இப்போ லட்சத்தில் வந்துருச்சுல்ல, கடன் ஈஸியாக கட்டிடலாமே, அந்த நாற்பது லட்சத்தை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு ஆசை வந்தது. ஆனால் என் மனசு சொல்லிச்சு, இன்டியூஷன் சொல்லிச்சு, ஃபஸ்ட்டு லோனை க்ளோஸ் பண்ணு க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லிச்சு. மறுபடியும் அஃபர்மேஷன் போட்டுகிட்டே இருந்தேன். நம்ப மாட்டீங்க, அந்த ஆறு மாதத்துக்குள்ளே இன்னொரு பிஸ்னஸ்லேருந்து எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது. அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டேங்க. ஃபைவ் மந்த்ஸில் அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு பேங்க்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கஸ்டமர். கொரோனா வந்தோடனே பிஸ்னஸ் லோனெல்லாம் டக்குன்னு ஆறு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வரைக்கும் எனக்கு எவ்வளோ வேணால் லோன் கொடுக்க தயாராக இருக்காங்க. இது தாங்க உண்மை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் நடந்தது என் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், ரிலேஷன்ஷிப்பில் எவ்வளோ இஷ்யூ, அந்த பிஸ்னஸ்க்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ டெவலப் பண்ணேன், எவ்வளோ வேதனைகள் அப்படிங்கிறது எனக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா ஒரு இபி பில் கட்டுறதுக்கு கூட பணம் இல்லாத நிலைமையில் நான் இருந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. ஆனால் அந்த அஃபர்மேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் பல கோடி ரூபாய் லோன் இருந்ததை சிறப்பாக தட்டி தூக்குனுங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, இந்த அஃபர்மேஷனுக்கு, இந்த இறைத்தன்மைக்கு இந்த அளவுக்கு சக்தி இருக்குது. ஒவ்வொரு டைமும் நமக்கு உணர்த்துது, நம்ம தான் ஆசையின் காரணமாக தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். இந்த அனுபவத்தை உங்களோட பகிர்றேங்க. இன்னொன்று ஒரு உண்மை சம்பவத்தை இந்த இடத்துல சொல்லணுங்க. அந்த லோன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகையெல்லாம் கட்டின பிறகு இறைவன் கிட்ட நம்பிக்கை நிறையாச்சு. அதுக்கப்புறம் அஃபர்மேஷன் போட்டேன். ஒரு மிராக்கிள் நடந்ததுங்க. அடுத்த மூணு வருஷத்தில் என் வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாரிச்சனோ அந்த தொகையை விட அதிகமான தொகை, என் வாழ்க்கைக்கு தேவையான தொகையை என்னால் இந்த பிரபஞ்சத்தின் அருளால், இறைவன் அருளால் சம்பாதிக்க முடிஞ்சது. இதுதாங்க உண்மை. இறைவன் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. நம்ம நம்புறதில்லை, நம்ம ஆசையை மட்டும் விட்டுட்டு நீங்கள் இறைவன் தான் அப்படின்னு சொல்லி சரணாகதி ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த இறைவன் நமக்கு நல்லது மட்டும்தாங்க செய்வார். ஆனால் அந்த இன்டியூஷன் சொல்கிறத நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தினா போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். இந்த இடத்துல இன்னொரு உண்மையை சொல்கிறேங்க. அந்த கொரோனா டைமில் இவ்வளோ இழப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி ஜோசியம் பார்த்தோம். அந்த ஜோசியத்தில் சொன்னது இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு எதுவுமே செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆறு மாதம், அடுத்த மூணு வருஷம், அஞ்சு வருஷத்துக்குள்ளேயே என் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த அஃபர்மேஷன் மூலமாக, இந்த இறைத்தன்மையின் மூலமாக எனக்கு கிடைச்சதுங்கிறதுனால தான் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் கடன் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்ன பண்ணணும், இடம் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் விற்க முடியல சார், ரொம்ப கம்மி விலை கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா ஆசையின் காரணமாக நீங்கள் செயல்படுத்துகிறீங்க. ஏங்க, அந்த இடத்த கூட இறைவன் தாங்க கொடுத்தாரு, அந்த அதுக்குண்டான பணத்தை இறைவன் தான் கொடுத்தாரு. அதை விற்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பொறுப்பை முழு மனதோட இறைவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய மிராக்கிள், மிகப்பெரிய மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இந்த இறைவன் நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா கூட விதியை வெல்லக்கூடிய சூட்சமங்களை நமக்கு கொடுப்பாருங்கிறத இதை விட வேறு என்ன உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியலிங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. எத்தனை கோடிகள் கடன் இருந்தாலும் தட்டி தூக்கலாம். இறைத்தன்மையோட அஃபர்மேஷனை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க, வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இதை செயல்முறைப்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, கன்சல்டிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இறைவனுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.